இனிய வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். நாள் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று முதல் தினம் ஒரு திருக்குறள் பகுதியில் இடையிடையே தமிழ் மொழி சார்ந்த கேள்விகள் கேட்கப்படும். தமிழோடு இணைவோம். கற்க கசடற. அறத்துப்பால் அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. குறள் அறுபத்தி ஒன்று. பெறுமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. பெறுமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. விளக்கம்: நாம் அடைய வேண்டுமென்று விரும்புகின்ற செல்வங்களுள் நல்லறிவுடைய குழந்தைகளை பெறுவதைக் காட்டிலும் சிறந்தது வேறு இருப்பதாக தெரியவில்லை. நாம் அறிய வேண்டுமென்று விரும்புகின்ற செல்வங்களுள் நல்லறிவுடைய குழந்தைகளை பெறுவதைக் காட்டிலும் சிறந்தது வேறு இருப்பதாக தெரியவில்லை. மீண்டும் ஒரு முறை குறள்: பெறுமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. இன்றைய வினா: இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? நூல் எது? பதில் தெரிந்தவர்கள் கமெண்டில் உங்களது பதிலை அனுப்பவும். தமிழோடு இணைவோம். மீண்டும் அடுத்த காணொலி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தென்குமாித்தமிழ். வாழ்க வளமுடன். நன்றி.